எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நாயுருவி செடி. இதை பாருங்க, நல்லா பாருங்க. நாயுருவி செடி இந்த மாதிரி தான் இருக்கும். இலைலாம் இந்த மாதிரி வட்டமாக இருக்கும். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எப்படி சாப்பிட்டோம்னா, இதோட வேரோட பிடுங்கிடணுங்க. நாயுருவி செடியை வேரோட பிடுங்கி அந்த வேரை கொஞ்சம் உடச்சி தினமும் பல் தேய்ச்சிட்டு வந்தோம்னா அந்த பல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். பல்லுகளில் உள்ள ஈரம் ரத்தம்லாம் வருது இல்லையா, அதனால அதுக்கு இந்த குச்சை உடச்சி பல்லு தேய்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லு பளிச்சுன்னு இருக்கும். இந்த மஞ்சள் மஞ்சள் கரெல்லாம் இருக்குல்ல பல்லு, அதெல்லாம் போயிடும். ரெண்டாவது மூலத்துக்கெல்லாம் இந்த கீரையை, நாயுருவி கீரையை எடுத்து ஆஞ்சி மூ மூ கீரை வச்சு சாப்பிட்டோம்னா மூலம் சரியாயிரும். இப்படி நிறைய நோய்க்கு இது ரொம்ப இருக்கும். கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதை எங்கனாலும் பார்த்தா வாங்கி சாப்பிடுங்க. சித்த மருத்துவத்தில் இந்த நாயுருவி பொடி இருக்குது, அதை வாங்கி நீங்கள் பல் தேய்க்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வா பிடுங்கி காய வச்சு அதெல்லாம் நம்மளுக்கு செய்ய முடியாது இல்லையா? அதனால சித்த மருத்துவ கடையில் கேட்டு நாயுருவி பொடின்னு கேளுங்க, தருவாங்க. அதை வாங்கி தினமும் பல்லு தேய்ங்க. சொத்த பல்லு இது எல்லாமே போயிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, டாடா, பாய்.